நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து நல்ல காரியங்களும் வெகு சீக்கிரமாகவும் சிறப்பாகவும் நடந்து முடிய உதவக்கூடிய சக்தி வாய்ந்த காரிய சித்தி மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல காரியங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் விருப்பப்படியே வெகு சீக்கிரமாகவும் நல்ல முறையிலும் நடந்து முடிய உங்களுக்கு இந்த காரிய சித்தி மையானது கண்டிப்பாக உதவும். இந்த காரிய சித்தி மையை தயார் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையன்று காலையில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் சென்னாயுருவி, வெள்ளருக்கு, சீதேவி செங்கழுநீர், விஷ்ணுகிராந்தி இந்த 4 மூலிகைகளுக்கும் முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி படையலிட்டு பலி கொடுத்து ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வர வேண்டும். இவ்வாறு பறித்து எடுத்து வந்த இந்த மூலிகைகளை தனித்தனியே நிழலில் மட்டுமே உலர்த்தி இவை நன்றாக காய்ந்த பிறகு இந்த மூலிகைகள் அனைத்தையும் ஒன்றாக ஒரு புதிய மண் சட்டியில் வைத்து பச்சை கற்பூரம், சிறிதளவு கிராம்பு, ஒரு துண்டு அரச மரத்தின் பட்டை இவற்றை சேர்த்து நன்றாக எரித்து கருக்கி எடுத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அனைத்து பொருட்களையும் எரித்து எடுத்துக்கொண்ட சாம்பலை கல்வத்திலிட்டு இதனுடன் சுத்தமான கொம்புத்தேன், கோரோசனை, புனுகு, சிறிதளவு வெள்ளை குங்கிலியம், குங்குமப்பூ இவற்றை சேர்த்து தொடர்ந்து 4 ஜாமம் கைவிடாமல் காரியசித்தி மந்திரத்தை கூறிக்கொண்டே இந்த மையினை அரைத்து தயார் செய்ய வேண்டும். முறையாக அரைத்து மை தயார் செய்த பிறகு அந்த மையினை கண்டிப்பாக வெள்ளிச்சிமிழில் மட்டுமே பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியத்திற்காக அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு உதவக்கூடிய காரியத்திற்காக வெளியில் செல்கிறீர்களோ அந்த நேரத்தில் காரியசித்தி மந்திரத்தை 11 முறை சொல்லிவிட்டு அதன் பிறகு கிழக்கு முகமாக நின்று கொண்டு கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து நெற்றியில் 2 புருவங்களுக்கு மத்தியில் இந்த மையினை வைத்துக்கொண்டு நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது எந்த காரியமாக நீங்கள் செல்வதாக இருந்தாலும் இந்த மை வைத்த பிறகு உங்களுக்கான காரிய சித்தி என்பது வெகு எளிதாக ஏற்படும். பல நாட்களாக அலைந்து திரிந்த வேலைகள் கூட இந்த காரிய சித்தி மையை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு வெகு எளிதாக நடந்தேறும். நேரடியாக மை வைத்து கொண்டு போக முடியாத இடங்களில் பூஜையின் போது பயன்படுத்திய சுத்தமான குங்குமம் இருந்தால் அதை இந்த மையின் மீது வைத்து கொண்டும் நீங்கள் செல்லலாம். இந்த காரிய சித்தி மை தயார் செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். காரியசித்தி மை தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான காரியசித்தி மையினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.